வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். நான் முதல்வன் திட்டத்தில் உள்ள தகவல்களை சேகரியுங்கள், தொழிலாளியாக இல்லாமல் முதலாளியாக மாறுங்கள். மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் கரூரில் நடைபெற்ற வேலைவாய்ப்பு முகாமில் விளக்கம். இனி விரிவான செய்திகள். கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு தொழிலாளர்கள் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை சார்பில் கரூர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டும் மையம் இணைந்து நடத்திய தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் தாந்தோணிமலை அரசு கலைக்கல்லூரியில் மாவட்ட ஆட்சியர் தங்கவேலு தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமில் பல்வேறு தனியார் துறை நிறுவனங்கள் தங்கள் நிறுவனத்திற்கு தேவையான ஆட்களை தேர்வு செய்ய நேர்காணல் நிகழ்ச்சி நடத்தினர். இந்த முகாமில் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து பட்டப்படிப்பு, தொழில் கல்வி, பொறியியல் கல்வி முடித்தவர்கள் வேலைவாய்ப்பு தேடும் முகாமிற்கு வந்தனர். இதில் தேர்வு செய்யப்பட்ட நாற்பத்தி எட்டு நபர்களுக்கு பணி நியமன ஆணையை மாவட்ட ஆட்சியர் தங்கவேலு வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி, சட்டமன்ற உறுப்பினர்கள் மாணிக்கம், இளங்கோ, சிவகாம சுந்தரி, வேலைவாய்ப்புத்துறை மண்டல இணை இயக்குனர் ஜோதிமணி, கல்லூரி முதல்வர் அலெக்சாண்டர், மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர் சாந்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பணி நியமன ஆணையை பெற்றோருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். நிகழ்ச்சியின் நிறைவில் சிறப்புரை ஆற்றிய மாவட்ட ஆட்சியர் தங்கவேல்,
என்னென்ன விதமான திறன்களை உங்களுக்கு கூடுதலாக வளர்த்துக்கலாங்கிற கைடன்ஸ் கொடுப்பாங்க. லைப்ரரிக்கு போங்க, ஆன்லைன்ல போய் தமிழ்நாட்டினுடைய இந்த நான் முதல்வன் திட்டம் மாதிரி இருக்கிறத தேடுங்க. உங்களுடைய ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் ஒன்று தமிழ்நாட்டில் நிரூபிச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் தன்னுடைய பயிற்சியை கொடுக்க வேண்டும். நீங்க தொழிலாளியாக இருந்தால் மட்டும் பத்தாது, முதலாளியாக வர்றதுக்கு ஒரு தொழிலை தொடங்குவதற்கும் அந்த என்ன ட்ரைனிங் தேவைப்படக்கூடிய ஸ்கில்ஸை வேலைவாய்ப்பு துறையில் மற்ற தொழில்துறை போன்ற மற்ற நிறுவனங்கள்.
வேலைவாய்ப்பு துறையில் தேவையான பயிற்சி அளித்து உருவாக்கி தருவார்கள் என விவரித்தார். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.